பிரபஞ்ச அனுபவம் மூன்றாவது பகுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு காலை ஆறு முப்பது. ஒரு மாட்டு வண்டியில் ஒரு குடும்பத்தோட ஒரு ஏழு வயசு பையனை கொண்டு வருகிறார்கள். அப்பொழுது எனது கிளினிக் வந்து சிறியதுதான், ஒரு சின்ன வீட்டில் ஒரு போர்டு போட்டிருப்போம். மண்தரை, சாணிப்பால் வைத்து தான் மொழி இருக்கும். வீட்டில் ரெண்டு அறை, முன்னால் ஒரு திறனை, அதில் தான் சின்ன ஆஸ்பத்திரி. ஒரு ஆள் பாய் விரித்து படுக்கலாம், அவ்வளோதான். இப்படியான நிலையில் அந்த கேஸ் வந்தது. வந்தவர்கள் அந்த குழந்தையை பார்த்தால் மூச்சு மட்டும்தான் போகுது, வாய் திறக்கலை, இறுகிக்கிடுது, பல்ல கடிச்சுக்கிட்டு இறுகிக்கிடுது. கொண்டு வந்திருக்காங்க. நான் சொன்னேன், இதை என்னால் பார்க்க முடியாது, நீங்கள் வேறு பெரிய ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போங்க அப்படின்னு சொன்னேன். அவர்கள் அதற்கு பதில், எல்லா இடமும் போய் வந்தாச்சு சார், உங்களை நம்பி வந்திருக்கிறோம், உங்களிடம் கண்டிப்பாக சுகமாகும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது அப்படி என்று சொன்னார்கள். ஆனால் எனக்கு நம்பிக்கை இல்லை, ஏன்னா கேஸ் ரொம்ப மோசமாக இருக்குது. சரி இருங்க அப்படின்னு சொன்னார். கொண்டு போக சொன்னால் கொண்டு போக மாட்டேங்கிறாங்க. இருக்குது பாருங்க சார், முடிஞ்ச மட்டும் முடியுது, அல்லைன்னா நாங்கள் அதை வருத்தப்பட போகிறதில்ல, நாங்கள் எல்லா இடத்துலையும் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து ஊர் வந்து எங்கள் கிராமத்துக்கு பக்கத்தில் உள்ள சால்நாயக்கன்பட்டி. சரி குழந்தைய படுக்க வைங்க அப்படின்னு சொல்லி நானும் கடவுளை வேண்டி ஒரு மருந்தை ஒரு அஞ்சு சொட்டு ஹோமியோபதியில் ட்ரைலியூஷன் ஒரு அஞ்சு சொட்டு வாயில் ஊற்று. அந்த வாயில் ஊற்றின உடனே அந்த மருந்து உள்ளே போன உடனே குழந்தை லேசாக வாயை சோதிச்சது. ஆனால் கண்ணு முழிக்கலை, வாய் லேசாக திறந்தது. அப்போ எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துடுது, பிழைச்சிக்கிடும் அப்படின்னு. சரின்னு வீட்டிலே இருக்க சொல்லிட்டேன். அவங்க வீட்டில் அந்த திறனையில் இருக்காங்க, நாங்கள் உள்ளே இருக்கோம். எங்கள் வீட்டில் மண் பாத்திரத்தில் தான் சமையல், அப்போ விறகடுப்பு தான்.
நாங்கள் பொங்குன சோற்றில் உள்ள வடுதண்ணியை அந்த குழந்தைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்ற சொன்னோம். மொதல் ஒரு சங்கு ரெண்டு சங்கு ஊற்றுனாங்க. மருந்தை வழக்கம் போல் கொடுத்தோம். ரெண்டு மூணு நாட்களாச்சு. குழந்தை பைய கண்ணை முழிச்சது. அது பிறகு காலை கையை லேசாக ஆட்டுச்சு. ஒரு அஞ்சாவது நாள் எழுந்து உட்காந்துருச்சு. ஒரு ஏழாவது நாள் நாங்கள் சாப்பிட்றத கொடுத்தோம். சாப்பிட்டு நல்லா தெளிவாக எந்திரிச்சு போச்சு. எனக்கே ஒரு ஆச்சரியம். ஏன்னா நான் அப்போ அப்போ தான் ஆஸ்பத்திரிக்கு புதுசு. அப்போ எப்படி சுகமாச்சு? அவர்களுடைய நம்பிக்கை சுகமாக்கிடுச்சு. என்ன இல்லை என்ன இல்லை நான் வந்து சரியான மருந்தை கொடுக்கல, எனக்கு வந்து தெரியல, மருந்தே அடபடலை, ஏதோ கொடுப்போம்னு சொல்லி ஒரு மருந்தை எடுத்து கொடுத்தோம். ஆனால் அந்த குழந்தை வந்து பிழைச்சிக்கிருச்சு. இன்னமும் இருக்குது. இப்பவும் அந்த பையன் இருக்கான். அவனுக்கு கல்யாணம் முடிச்சு ரெண்டு மூணு பிள்ளைகள் ஆகிடுது. ஆக இந்த நிலைகள் எப்படி ஏற்படுகிறது? இப்போ யோசிக்கேன், நான் அப்போ யோசிக்கலை, இப்போ யோசிக்கேன். இந்த நிலை அந்த குடும்பத்தில் உள்ளவர்களுடைய நம்பிக்கை, இவர்கிட்ட போனால் சுகமாயிரும் அப்படிங்கிற ஒரு முழுமையான நம்பிக்கை. அதான் இயேசுநாதர் சொன்னார், உன் நம்பிக்கை உனக்கு சுகமாக்கிட்டு. யாரையும் நான் சுகமாக்குனேன்னு இயேசுநாதர் சொல்லலை, அவர்களுடைய நம்பிக்கை அவர்களை சுகமாக்குது. ஆகவே இது வந்து பிரபஞ்சன் சக்தி. அதாவது இப்போ உணர்றேன், இது வந்து அவருடைய நம்பிக்கை இருந்ததுனால அந்த பிரபஞ்சம் அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையை உருவாக்கி நம்மகிட்ட கொண்டு சேர்க்குது. நம்ம ஏதோ கொடுக்கணும், அது சுகமாகுது. இதான் பிரபஞ்ச சக்தி. ஆகவே நீங்கள் ஒவ்வொருவரும் பிடிப்பாக நம்பிக்கையாக எதை நினைக்கிறீர்களோ எதை செய்கிறீர்களோ அது நடக்கும். அதற்கு பிரபஞ்சம் உதவி செய்து சந்தர்ப்ப சூழ்நிலையை உருவாக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.